பிரியாணி, சிக்கன் பிரியாணி குக்கரில் செஞ்சாலும் சக்தியும் சுவையும் நிறைந்த மாதிரி எப்படி செய்யறதுன்னு பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் குரு வைத்திய உணவே மருந்தாக பவுனம்மா சொல்லித்தர போகிறேன், வாங்க.
பிராய்லர் கோழியிலும் எனதருமை சகோதர சகோதரிகளை, இந்த பக்கம் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயன்படுத்துறது ரேஷன் பாம் ஆயிலை பயன்படுத்தி இன்னைக்கு சிக்கன் பிரியாணி போயிட்டு இருக்குது. என்னம்மா இவ்வளோ தூரம் என்ன செஞ்சு இன்னும் என்ன வேணுமா? நீங்கள் கடலெண்ணெய் முதல் கட்டம். அப்படி இல்லை அப்படின்னா மரச்செக்கு நல்லெண்ணெய், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏசிட்டிஸ் வாங்குற ரீஃபைண்ட் ஆயிலுக்கே நீங்கள் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்ணெய் தேர்ந்தெடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா மனசில் வச்சுக்கோங்க எனதருமை சகோதர சகோதரிகளை. இதில் நிறைய பேர் நெய்யுட்டும் கூட செய்வாங்க. நெய்யுட்டு செய்யறது, அதாவது முழுக்க முழுக்க பிரியாணி நெய்யிலேயே செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே தவிர்க்கிறோம். அதுவும் குளிர்காலத்தில் கண்டிப்பாக தவிர்க்கிறோம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பர்டிகுலராக உடல் உபாதை உள்ளவங்களுக்கு மட்டும்தான். என்னங்க என்ன உடல் உபாதைங்க? சிக்கன் சாப்பிட்டா எனக்கு ஓவர் சூடு தம்பி அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான். இப்போ 1/4 கிலோவுக்கு நம்ம எடுத்துருக்குறோம். வழக்கம் போல் இந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணணுங்க, உடைக்கணும். உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏசிட்டிஸ் சுக்கு, ட்ரை ஜிஞ்சர் பவுடர், சரிங்களா? அதை போட்டு முதல் கட்டம் இரும்பு இதையவே வச்சுக்குவோம், சரிங்களா? இந்த எண்ணெயை உடைச்சிக்கலாம். ரேஷன் பாம் ஆயில், ஸோ அதை வந்து நம்ம உடைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் கொடுங்க, இதோ பட்டை கிராம்பு இதெல்லாம் வச்சு நம்ம அரைச்சி பேஸ்ட்டு தயார் பண்ணியிருக்கிறோம். அது ரெண்டாவது ஏற்கனவே பவுனம்மா இன்க்ரீடியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. தாளிப்புக்கு தனியாக சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? பிரியாணி இலை, மராட்டி மொக்கு, ரோஜா இதழ், கல்பாசம், அன்னாச்சி மொக்குன்னு அதெல்லாம் எடுத்துருக்கிறோம். இப்போ அதை முதல்ல போட்டுக்கிறோம், சரிங்களா? லைட்டாக அந்த சூடு வந்த உடனே அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு பச்சை மிளகாயை இங்கேயே போட்டுருங்க. ரேஷன் பாம் ஆயில் பயன்படுத்தியில் பச்சை மிளகாயை இங்கேயே போடுறோம், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம், ஓரளவுக்கு, ரொம்ப வேண்டாம், சரிங்களா? கேள்வி கேட்ட சகோதரியே, ரேஷன் பாம் ஆயிலில் சமைச்சா சக்தி சுவை நிறைந்ததாக இருக்குமா? நாங்கள் தேவைப்படுறப்போ இல்லை எங்களுக்கு வாய்ப்பு இல்லாதப்போ மற்ற எண்ணெய் வாங்க முடியாதப்போ, நம்மளும் மிடில் கிளாஸ் தானே, சரிங்களா? வாங்க முடியாதப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி சமைச்சுக்கிறோம். இப்போ அது வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி, டொமேட்டோ ஸ்லைஸ்டு டொமேட்டோ, ஓகே. இப்போது இதையும் நல்லா போட்டு நம்ம வணக்கிக்கலாம், ஓகேங்களா?
இதுக்கப்புறம் தான் ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம பேஸ்ட்டு போடணும், தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. பிரியாணி பேஸ்ட்டு, பிரியாணி பேஸ்ட்டு. இப்போ இதோ பிரியாணி பேஸ்ட்டு தெளிவாக பார்த்துக்கங்க என்ன தருமை சகோதரிகளை. இந்த பிரியாணி பேஸ்ட்டு மட்டும் எப்படி செய்யறதுன்னு ஏற்கனவே நிறைய ரீல்ஸ் இதில் இருக்குது. இங்கேயும் என்னென்ன பொருள்கள்னு சொல்கிறேன். சப்போஸ் அதை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க, தேட முடியாதவங்க இங்கேயும் தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த பிரியாணி பேஸ்ட்டு முதல்ல உள்ளே கலங்கிட்டோம். என்னன்னு சொல்கிறேன், பொறுமையாக இருங்க. முதல்ல நல்லா கலங்கிட்டு இந்த பிரியாணிக்கு எடுத்து வச்சிருக்கிற கறியை உள்ளே போட்டுடலாங்க, சிக்கன் பீஸு. ஸோ இந்த பிரியாணியோடைய பச்சை பேஸ்ட்லேயே என்ன ஆகணுங்க, இந்த கறி முதல்ல வேகணுங்க. சிம்பிளாக நம்ம இதை வந்து சுத்தி செய்யறதுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏற்கனவே கறியை தனியாக நம்ம சுத்தி செய்கிற முறைகளில் பண்ணியிருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம நல்லா சுத்தி செய்துக்கணும். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, இதை நிறுத்திடுறேன். அது இனி அதோட சட்டியோட சூட்லேயே அது நல்லா வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கக்கிற பக்குவத்துக்கு இது வரணுங்க. சரிங்களா? ஸோ எண்ணெய் கக்கிற பக்குவத்துக்கு இது வரணும், வந்துக்கிட்டே இருக்குது, தெளிவாக பார்த்து. இப்போ ஆரம்பிக்கலாங்களா? அந்த பக்குவம் வர்றக்குள்ள என்னன்னு சொல்லட்டுங்களா? இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சரிங்களா? சீரகம் கொஞ்சம், சாரி கொத்துமல்லி. சீரகம் இல்லை இல்லாம சீரகம் கிடையாது, நாட்டு கொத்துமல்லி, வரமிளகாயும் பச்சை மிளகாயும் காம்போட அதுவும் வச்சிருக்கிறோம் பேஸ்ட் அரைக்கிறதுல. இங்க ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும் நம்ம போட்டிருக்கிறோம், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இது நல்லா வருங்க. இதோ இந்த கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையே அடிச்சிருச்சு. கறி அருமையாக வெள்ளையே அடிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் பாருங்க, எண்ணெயும் கக்கி சென்டரில் தனித்தனியாக எண்ணெய் தனியாகவும் கூட்டு தனியாகவும் ஓரளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு எடுங்கம்மா. இப்போ தான் நம்ம என்ன பண்ணுங்க, பிரியாணி அரிசியை இதுக்குள்ளே போடணும். சரிங்களா?